ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அது வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு குழம்பு கூட நான் சொல்லலாம். அதுக்கு வந்து நல்லா காம்பினேஷன் துவையல், அப்பளம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ற வீடியோக்குள்ள போய். சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிப்போம். புளி குழம்புக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து அதிகமாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த டைமில் எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, சாரி வெந்தயம். இப்போ வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயம் ஃபுல்லாக பொரியட்டும். இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நான் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டால் தான் குழம்போட வாசனை வந்து நல்லாயிருக்குன்றதுக்காக நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து வந்து புளி குழம்புக்கு வந்து ரொம்ப தக்காளி போடணும்னு தேவை கிடையாது. நான் வந்து ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம புளியே ஊற்றுறன்றனால தக்காளி அதிகமாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து புளிப்பு ஆகிரும். அதனால் ஒரே தக்காளி போட்டால் போதும். இப்போ அது நல்லா வந்து அடியில் ஒட்டாமல் நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் வதங்குற ஸ்டேஜில் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் நான் வந்து இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து 4 கத்திரிக்காய் தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு முருங்கைக்காய் போட்டு வச்சோம் அப்படின்னா புளிக்குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி இது பண்ணணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயோட கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த டைமில் நான் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த புளி வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ அந்த புளியை வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ லைட்டாக வந்து கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்லை. இப்போ இதை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து புளிக்குழம்புக்கு வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணணும். நான் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மிக்ஸி ஜாரை கழுவி ஊற்றிக்கிறோம் எப்பயும் போல். இப்போ இதை நல்லா இருக்க கிண்டி விட்டுக்கோங்க. அது மாதிரி மெயினாக புளிக்குழம்புக்கு வந்து ரொம்ப தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. இது வந்து நார்மலாக ஒயிட் ரைஸ்க்கு, புளியோதரை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் காரத்துக்கு குழம்பு மிளகு. எங்கள் வீட்டில் இது ரொம்ப காரமாக இருக்குன்றனால நான் வந்து உரப்பு கம்மியாக தான் போடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா குழம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சால்ட். இப்போ இதை வரைக்கும் நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து 2 விசில் வந்தாலே போதும், கத்திரிக்காய் நல்லா ஈஸியாக குக் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து விசில்லாம் வந்து குக்கர் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லாவே ஒரு கலர்ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு குழம்பு நல்லா திக்காக இருக்குன்னு பாருங்கள். புளிக்குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லி இலை போடும் போது எப்போவுமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். அதே மாதிரி புளிக்குழம்பு வந்து எப்படின்னா ஆற ஆற தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சூடாக சாப்பிட்றத விட. நீங்களும் இதே மெத்தடாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து சூப்பரான வந்து ஒரு காரக்குழம்பு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணியாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து கத்திரிக்காவோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப குட்டாக தெரியும். சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து சாப்பிடும்போது இதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். டாடா, பாய்.